இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான வீடியோவாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய புதிய முயற்சியை தொடங்கியிருக்கேன்னு தான் சொல்லணுங்க. இன்றைக்கி வந்து துணியெல்லாம் ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணி ஊற வச்சிட்ருக்கேன். எப்போவுமே சமையல் வீடியோ மட்டுமே போடுறோமே, மற்றவங்க போடுற வீடியோலாம் பார்த்தா ரொம்ப எனக்கு பிடிக்கும். மற்ற லேடிஸ்லாம் போடுறதெல்லாம் வந்து அழகாக வீட்டு வேலைகள் செய்கிறது இந்த மாதிரிலாம் வீடியோ போடுவாங்க. நான் விரும்பி பார்ப்பேன். ஆனால் அது மாதிரி போடுறதுக்கு எனக்கு தெரியாது. அது மாதிரி போடுறதுக்கான முயற்சியும் நான் செஞ்சதே இல்லை. சரி, இந்த தடவை செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் செஞ்சுருக்கேன். துணியை ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அது துவைச்சி ரெடியாக இருக்கும். போனதுமே நம்ம அலசி துணியை கொண்டு போய் காய போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக ஊற வச்சுட்டு, அதே மாதிரி அரிசியும் வந்து ஊற வச்சிடலாம் அப்படின்னு அரிசியும் ஊற வச்சுட்டேங்க. பாத்திரம் இருந்துச்சு, அதையும் கழுவிட்டோம் அப்படின்னா அந்த இடம் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சமையல் செய்கிறதுக்கும் நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதனால் பாத்திரத்தையும் விளக்கி கழுவியாச்சு. எங்கள் ஊர் வந்து கிராமம் நகரம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. கிராமம் நகரம் கலந்த மாதிரி தான் இருக்கும். எங்கள் வீதி வந்து சின்ன வீதி தாங்க. ஆனால் வந்து வீடுகள் வந்து நிறையவே இருக்கும். சொல்லப்போனால் குட்டி குட்டி வீடுகள் அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து ஒரு 2 பேர் 4 பேர் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. பக்கத்தில் வீட்டில் நடக்கிற சண்டையிலேருந்து பக்கத்து வீட்டில் நடக்கிற சமையல் வரைக்கும் எல்லாமே நம்ம காதுக்கு வந்துடும். அந்த மாதிரி தான். இதில் ஒரு சந்தோஷம் இருந்தாலும் சில சண்டைகள் சில சச்சரவுகள்னு எல்லாமே அக்கம் பக்கம் நடக்கிறது தானே, எல்லா பக்கமும் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. சரின்ட்டு அடுப்பையும் தொடச்சி விட்டுட்டா நீட்டாக இருக்கும் அப்படின்னு அடுப்புமே வந்து டெய்லியுமே அடுப்பை தொடச்சிருவேன். தொடச்சிட்டு அப்புறம் தான் சமையல் செய்ய ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கடையல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே கட் பண்ணிகிட்ருக்கேன். 2-3 பொரியல் பண்ணி சாம்பார், ரசம், வத்தல் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்ணுன்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்கும். ஆனால் வந்து அதுக்கெல்லாம் டைமும் கிடையாது. ரெண்டாவது செஞ்சால் சாப்பிட்றதுக்கு ஆளும் கிடையாது. எங்கள் வீட்டுக்கார் வந்து பொரியலோடு சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட மாட்டார். அவருக்கு வந்து டேஸ்ட்டாக ஒரு குழம்பு வச்சு கொடுத்தா கூட போதுங்க, அந்த குழம்புலேயே சாப்பிட்டுக்குவார். நானும் அப்படி தான் சின்ன வயசுலேருந்தே அப்படியே வளர்ந்ததுனால எங்களுக்கு வந்து பொரியல் தேவை, தொட்டுக்கிறதுக்கு வேறு ஏதாவது தேவை அப்படின்லாம் நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம். ஒரு குழம்பு கூட கொஞ்சம் ரசம், தயிர் இது இருந்தால் போதும், சாப்பிட்டுக்குவோம். சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு வளர்ந்ததுனாலையோ என்னவோ அதிகமாக வந்து வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறதில்ல. ஆனால் சில பேருடைய வீடியோக்கள்லாம் பார்ப்பேன். சில சகோதரிகள் போடுறதெல்லாம் பொரியல், அதை வத்தல், அவியல் என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக தான் இருக்கும். ஆனால் அவ்வளவும் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு தான் நான் யோசிப்பேன். கொஞ்சம் சாப்பாடு அதில் கொஞ்சம் குழம்பு ஊற்றி சாப்பிட்டாவே நமக்கு வயிறு நம்பிடுது இல்லைங்களா? ஒருவேளை வீடியோக்கோசரம் அப்படி எடுப்பாங்களோ என்னவோ எனக்கு தெரியல. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் புளி போட்டு கடைஞ்சேங்க. கடைஞ்சிட்டு சாப்பாடு வடித்தேன். இன்றைக்கி அதோட முடிஞ்சிருச்சு. Thank you.